வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வணக்கம். மே மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று பார்க்கவிருக்கிற ராசி கன்னி ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ராசியிலேயே கேது, ஆறில் சனி, ஏழில் ராகு, புதன், செவ்வாய், எட்டில் சுக்கிரன் சூரியன், ஒன்பதில் குரு அமர்ந்திருக்கிறார்கள். புதன் எட்டாம் இடத்திற்கும் பின்பு ஒன்பதாம் இடத்திற்கும், செவ்வாய் எட்டாம் இடத்திற்கும், சூரியன் ஒன்பதாம் இடத்திற்கும் நகரவிருக்கிறார்கள். இதனால் நிதி நிலையை பொறுத்தவரை சீராக இருந்தாலும் கெட்ட வழிகளில் பணம் செலவாகும். மருத்துவ செலவுகள் மூலமாகவும் பணம் செலவாக வாய்ப்புகள் உண்டு. ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் சீராக இருக்கும். மற்ற வழிகளிலும் பணம் வர வாய்ப்புகள் உண்டு. வீடு மனை வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு உண்டாகும். உடல்நிலையை பொறுத்தவரை ஏற்கனவே இருந்து வந்த உபாதைகள் குறையும். ஆனால் குடும்பத்தினரின் மருத்துவ செலவுகள் சந்திக்க வேண்டியிருக்கும். சிறு விபத்துகள் அதனால் காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு என்பதால் கவனம் தேவை. கணவன் மனைவியிடையேயான உறவு சுமூகமாக இருக்காது. அது மாதத்தின் பிற்பகுதியில் சரியாகும். புரிதல்கள் குறைந்தால் பிரச்சனைகள் உண்டாகும். மாணவர்கள் தேர்வில் மதிப்பெண்களை பெற்று அடுத்த நிலைக்கு செல்வார்கள். விரும்பிய பாடம் கிடைத்து மகிழ்வார்கள். வெளிநாடு பயணம் செல்ல நினைப்பவர்களின் ஆசை நிறைவேறும். வேலை செய்பவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். தலைமை ஏற்றிருப்பவர்கள் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக செயல்படுவார்கள். கீழே பணி புரிபவர்களின் சிரமங்களை அறிந்து தீர்த்து வைப்பதின் மூலமாக நற்பெயர் எடுப்பார்கள். புதிதாக வேலை தேடுபவர்கள் அவர்கள் விரும்பிய வேலை கிடைத்து மகிழ்வார்கள். தொழில், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு இது ஒரு பொன்னான காலமாக அமையும். புதிய முதலீடுகள், வியாபார அபிவிருத்தி போன்ற காரியங்களில் முனைப்பு காட்டுவீர்கள். உங்கள் நுண்ணறிவு திறனால் தொழில், வியாபாரம், விவசாயம் போன்றவற்றை செய்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். லாபம் அதிகரிக்கும். அரசு துறையின் மூலமாக உதவிகளை பெறுவார்கள். கலைஞர்களுக்கு இது ஒரு சிறப்பான காலமாக அமையும். மக்கள் மத்தியில் புகழ் பெறுவீர்கள். அரசியல்வாதிகள் தங்களது அயராத உழைப்பினால் நல் வாய்ப்புகளை பெற்று மகிழ்வீர்கள். இந்த மாதம் ஒரு சில இடங்களில் மட்டும் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த மாதம் வினை தீர்க்கும் விக்ன விநாயகர் பெருமானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று மேலும் மேலும் உங்கள் நற்பலன்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள். பெரிய கடன்களில் இருந்து விடுபடுவீர்கள். உடன் பணியாற்றுபவர்களின் ஒத்துழைப்பு பெறுவீர்கள். பதவி உயர்வும் தேடி வரும். வெளியூர் மாற்றம் உண்டாகும். ஜீவன தொழில்கள் உயர்வடையும் வகையில் உங்கள் செயல்பாடு அமையும். ஹஸ்தம் கலைத்துறையினர் பயனடைவார்கள். பெற்றோரின் உடல்நலனில் அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பணவரவு மகிழ்ச்சி தரும். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். மாணவர்கள் விரும்பிய கோர்ஸ் கிடைத்து மகிழ்வார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பெரியோர்களின் ஆலோசனை உங்கள் நல்வாழ்விற்கு ஊன்றுகோலாக அமையும் என்பதால் பெரியோர்களின் வார்த்தைகளை புறக்கணிக்காதீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.